சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை மற்றும் சிப்காட் விரிவாக்கத்திற்கு அரசு நிலத்தை அரசுக்கே விற்று இழப்பீடு பெற்றதில் நடந்த சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக பதினைந்து இடங்களில் சோதனை நடத்தி பதினெட்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் முடக்கியுள்ளனர். நெல் மூட்டைகளை பாதுகாக்க மத்திய அரசு கொடுத்த முன்னூற்று ஒன்பது கோடி ரூபாய் எங்கே சென்றது என தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகம் தற்கொலை நகரமாகிறது, காவல்துறைக்கு எதிராக பதினான்கு தாக்குதல்கள் நடந்துள்ளன என தமிழக பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். பெண்கள் வாழ முடியாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றியதுதான் திமுக ஆட்சியின் சாதனை என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பத்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. பெண்ணியம் போற்றும் தமிழகத்தை பெண்கள் பாதுகாப்பாக நடமாடவே முடியாத மாநிலமாக மாற்றிவிட்டீர்களே, இது உங்களை உறுத்தவில்லையா என ராமேஸ்வரம் கொலையை சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சித் தலைவர் Edappadi Palanisamy முதலமைச்சர் ஸ்டாலினை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளார். நம் நாட்டில் அழிந்து விட்டதாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் அறிவிக்கப்பட்ட சிவிங்கி புலிகளை மீண்டும் வளர்க்க மத்திய அரசு கடும் முயற்சிகளை மேற்கொண்டதன் விளைவாக மத்திய பிரதேசத்தின் குனோ தேசிய பூங்காவில் பிறந்த நம் நாட்டின் முதல் சிவிங்கி புலியான முக்கி ஐந்து குட்டிகளை ஈன்றுள்ளது. வங்கியில் கடன் பெற்று திருப்பி செலுத்தாமல் மோசடி செய்த வழக்கில் அனில் அம்பானிக்கு சொந்தமான ஆயிரத்து நானூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. உலகெங்கும் மூன்றில் ஒரு பெண் தன் கணவர் அல்லது மற்றவர்களால் பாலியல் வன்முறைக்கு ஆளாவதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளில் இந்த மிக பெரும் மனித உரிமை மீறலை தடுப்பதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை எனவும் அது கூறியுள்ளது. நேபாளத்தில் மாணவர்கள் மற்றும் முன்னாள் பிரதமர் கே பி சர்மா ஒலி ஆதரவாளர்கள் இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக அந்நாட்டில் பல இடங்களில் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. மாணவர்கள் போராட்டத்தில் மீண்டும் இறங்கியுள்ளது கவலையை ஏற்படுத்தியுள்ளது.